அந்த மத புயல் தமிழகத்தின் கரையை தொடாமல் இருப்பதற்கு காரணம் மு.க. ஸ்டாலின் என்கிற ஒரு அரண். அந்த மத வெள்ளம் தமிழகத்தை நனைக்காமல் மூழ்கடிப்பாமல் இருப்பதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அணை. சமீபமா யூடியூப்ல வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்காரு. எதிரில் பிரதமர் இருக்கிறார். அவரை பார்த்து ராகுல் காந்தி அவர்கள் உரத்த குரலில் ஒரு சிங்கத்தை போல கர்ஜிச்சார். உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எத்தனை காலம் வாழ்ந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்நாளில் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை கூட உங்களால் ஆள முடியாது அப்படின்னு ராகுல் காந்தி அவ்வளவு பெருமிதமா கம்பீரமா நம்பிக்கையோட தமிழ்நாட்டை பற்றி பாராளுமன்றத்தில் அந்த முழங்கிய பேச்சு என்னை சிலிர்க்க வைத்த பேச்சாக இருந்தது. ஸோ இன்றைய தினம் மார்ச் 1, ஜூன் 3 இந்த இரண்டும் என்றாலே அமைச்சர் அவர்களுக்கு வந்து ஒரு கோலாகல கொண்டாட்ட பண்டிகை திருவிழா தான். ஸோ அதை தொடர்ந்து கொண்டாடி கொண்டே வருடம் நெடுக்க இது இப்படியே போய் ஜூன் வரைக்கும் போகும். அப்புறம் ஜூனில் அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பித்தா அது ஒரு 100 நிகழ்ச்சி, அது அப்படியே அடுத்த கட்டத்து வரைக்கும் போகும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 365 நாளில் 300 நிகழ்ச்சி இப்படியே நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதம். அதில் இன்றைக்கு குறிப்பாக முதல்வராக இன்னைக்கு ஒரு தமிழ் இனத்தினுடைய ஒரு சிம்ம சொப்பனமாக இன்றும் சமீபமாக யூடியூப்ல வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்காரு. எதிரில் பிரதமர் இருக்கிறார். அவரை பார்த்து ராகுல் காந்தி அவர்கள் உரத்த குரலில் ஒரு சிங்கத்தை போல கர்ஜிச்சார். கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. நான் ரீல்ஸில் பார்த்தேன். அவர் சொல்றார், ஆங்கிலத்தில் அவர் சொல்றாரு பிரதம மந்திரி பார்த்து, உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எத்தனை காலம் வாழ்ந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்நாளில் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை கூட உங்களால் ஆள முடியாது அப்படின்னு ராகுல் காந்தி அவ்வளவு பெருமிதமா கம்பீரமா நம்பிக்கையோட தமிழ்நாட்டை பற்றி பாராளுமன்றத்தில் அந்த முழங்கிய பேச்சு என்னை சிலிர்க்க வைத்த பேச்சாக இருந்தது. அதற்கு பின்னணி என்ன தெரியுமா? ஏன் இங்கே ஆள முடியாது அப்படின்னா, அதற்கு இந்த ஒரே ஒரு சிம்ம சொப்பனம் நம்மை காவல் காத்து கொண்டிருப்பது தான் காரணம். திராவிட மாதிரி அரசு என்ற ஒரு அரசை நிறுவிய இந்த ஒரு தங்க தலைவர் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது தான் அவர்களால் இங்கே ஒரு என்ட்ரி கூட கொடுக்க முடியாமல் எல்லா என்ட்ரியும் நோ என்ட்ரியாவே திரும்பி திரும்பி போயிட்டு இருப்பதற்கு அந்த ஒரு மாமனிதர் தான் காரணம். அவருடைய அந்த அற்புதமான ஒரு பிறந்த தினம். ஏன்னா நான் சமீபத்தில் நம்முடைய முதல்வர் அவர்களுடைய ஒரு சட்டசபை உரையை வந்து டிவியில் பார்த்தேன். அது ரொம்ப பிரமாதமாக ஒரு விஷயம் அவர் குறிப்பாக ஒன்று பதிவு பண்ணுறாரு.
தன்னுடைய எத்தனையோ சாதனைகள், இந்த 3 ஆண்டுகளில் பல சாதனைகள், அந்த பல சாதனைகளில் அவர் பட்டியலிடுகிற 10 பத்தே பத்து சாதனை அவர் பட்டியலிடுறார், சட்டசபையில் பேசுகிறார். அதில் குறிப்பாக 2.7 லட்சம் கோடி முதலீடை ஈர்த்த அந்த வர்த்தக மாநாடு ஒரு மிகப்பெரிய, இந்தியாவே மிரண்டு போச்சு. எல்லாரும் ஆரம்பத்தில் அதை ரொம்ப அலட்சியமாக கருதுனாங்க. இப்படித்தான் பல பேர் வருவாங்க, பல பேர் போவாங்க, வெட்டி செலவு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் 1 2 இல்லை, ஓராயிரம் 2000 அல்ல, 2.7 லட்சம் கோடி வருமான ஈர்ப்பு, தொழில் ஈர்ப்பை அந்த மாநாடு செய்தது. மின்சாரத்தில் தன்னிறைவு அடைந்தது. கள ஆய்வில் முதல்வர் என்பது இன்றைக்கு இந்திய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒன்றாக மாறியது. எல்லா குழந்தைங்களுக்கும் அரசு பள்ளியில் படிக்கிற காலை சிற்றுண்டி உணவு திட்டம், அந்த திட்டம் ஒரு மிகப்பெரிய, மிக மிகப்பெரிய ஒரு திட்டம். அது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். நான் முதல்வன் மாணவர்களுக்கான அந்த திட்டம். நீ ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னு தானே சொல்ற, ஜல்லிக்கட்டுக்காக நான் அரங்கமே கட்டி காட்டுறேன்னு சொல்லி கலைஞர் ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டிய அந்த மாபெரும் சாதனை. இப்படி 10 சாதனை பட்டியலில் கலைஞர் மகள், அது ஒரு அருமையான திட்டங்க. கலைஞர் ஒவ்வொரு பெண்ணுக்குமான அந்த தொகை கொண்டு போய் சேர்க்கிற கலைஞர் மகள் திட்டம். அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு ஒரு 10 திட்டங்களை தன்னுடைய சாதனை பட்டியலை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இது வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். ப்ளூ பிரிண்ட்னா இது ஒரு மாதிரி, இது வந்து இதை வைத்து தான் எல்லாமே கட்ட முடியும். அப்ப இந்த 10 திட்டங்களும் அடுத்தடுத்து இருக்கிற மாநிலங்களுக்கு முதல்வர்களுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லி அதை அறிவிக்கிறார். ஸோ இவ்வளவு அறிவித்தாலும் கூட குறை சொல்வதற்கென்றே சில பேர் நம்ம ஊரில் எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. நான் சமீபமாக ஒரு விஷயம் படித்தேன், ஒரு குட்டி கதை. அதில் என்ன கதை என்ன வருதுன்னா, ஒரு ராஜா என்ன பண்ணுறாரு, ஒரு நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறவர், நம்முடைய ஆட்சியை பற்றி யாராவது குறை சொல்கிறாங்களாப்பா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ மந்திரி பிரதானிகள்லாம் அங்கங்கே சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவர் என்ன ஒரு ஆசைப்படுறாருன்னா, ஓகே, மிகச்சிறந்த முறையில் குறை சொல்கிறவன் யாருன்னு நான் பார்க்கணும். குறை சொல்கிறவன் எவனோ ஒருத்தன் அங்கங்கே நின்று சொல்கிறவன்லாம் வேஸ்ட்டு. குறை சொல்கிறதுலேயே ரொம்ப சூப்பராக குறை சொல்கிறவன் யார், அவனை கண்டுபிடிக்கணும், அவனை ஒன்று பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரி பிரதானிகள்லாம் ஒரு 10-15 பேரை நியமித்து பல மாதங்கள் தேடி ஒரு 3 பேரை அந்த இடத்துல கூட்டு வராங்க. இப்போ இந்த 3 பேரும் இந்த இடைக்கு வந்து விருந்து உபச்சாரத்துக்கு வரும்போது எந்த குறையுமே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அம்பானி வீட்டு கல்யாணம் மாதிரி அதை ஏற்பாடு பண்ணி வர போகிறவனுக்கெல்லாம் அவ்வளவு தூரம் வரவேற்பு, விருந்து உபச்சாரம், தங்குற வசதியெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு ராஜா. என்ன குறை சொல்கிறானுங்கன்னு பார்க்கலாம், இதையே மீறி அவன் குறை சொல்கிறானான்னு பார்க்கலான்னு சொல்லி பல நாடுகளிலிருந்து வர வைக்கப்பட்ட மலர்களால் வந்து அற்புதமான ஒரு மாலை அவர்களுக்கு வந்தவுடனே இந்த 3 பேருக்கும் அணிவிக்கிறாங்க. ரொம்ப நறுமணங்களாக அந்த மாலை பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாகவும் அந்த மனம் வந்து அவ்வளவு வாசனையாகவும் பிரமாதமாக இருக்குது. அந்த மாலையை அணிவிக்கிறாங்க.
இரண்டாவது அவங்கள அழைச்சிட்டு போய் ஒரு பெரிய ஒரு விருந்து மண்டபத்தில் உட்கார வச்சு பலவிதமான உணவுகள் சமைச்சு வியக்கக்கூடிய வகையில் அவங்கள உணவுகள் வந்து சமைச்சு போடுறாங்க. அந்த உணவை அவங்க 3 பேரும் நல்லா சாப்பிட்றாங்க. அதற்கப்புறம் அவங்கள அன்று இரவு தங்க வைப்பதற்காக ஒரு நல்ல நாட்டிய விருந்தெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல ஒரு அம்ச தூளிகா மஞ்சம் அப்படின்னு சொல்கிற அந்த மஞ்சத்தில் நல்ல ஒரு தங்க கட்டிலில் ஒரு சந்தன தொட்டிலெலாம் போட்டு அவங்கள அருமையாக தூங்க வச்சு மறுநாள் காலையில் அனுப்புகிறாங்க. ஸோ இதுக்கு இந்த விஷயங்களில் எவனாலையும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு ராஜா நம்புறார். முடிச்சுட்டு அவங்க 3 பேரும் போயிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் அவர் வர்றார். சரி, இந்த 3 பேரையும் ஏதாவது உங்களுக்கு குறை இருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏதாவது ஒரு குறை இருக்கா அப்படின்னா அதில் ஒருத்தன் சொல்கிறான், எனக்கு ஒரு குறை இருக்குது அப்படின்றான். எங்கப்பா இவ்வளவு உபச்சாரங்கள் பண்ணி உனக்கு ஒரு குறை இருக்கா என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, என்னால் கழுத்தில் ஒரு மாலை அணிவிச்சிங்க இல்லையா, அந்த மாலையினுடைய நாற்றத்தை என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் அந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லா நாடுகளிலும் விளைந்த ஒரு அற்புதமான பூக்களில் செய்த ஒரு மாலை, அதில் எப்படா உனக்கு ஒரு நாற்றம் வந்ததுன்னு அந்த மாலையை கொண்டு வந்து பார்க்குறாங்க. அதில் ஒரு வாடை கூட வரலை. என்ன இவன் சொல்கிறான்னா, அந்த தோட்டத்தில் இருக்கிற அந்த பூவை இது பண்ணவங்களெல்லாம் கூப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த எல்லாத்தையும் எடுத்து கலைந்து பார்த்தா அதில் அந்த மாலையில் ஒரே ஒரு இதழில் ஒரு ஈ அந்த பூவாக இருந்தபோது வந்து அமர்ந்திருக்கு. அந்த ஈ உட்கார்ந்து ஏதோ ஒரு நாற்றத்தில் உட்கார்ந்து வந்து அமர்ந்த ஒரே ஒரு விஷயம் இந்த குறை கண்டுபிடிச்சவனுக்கு அது தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்படி நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி அந்த மலரில் ஒரு ஈ உட்கார்ந்திருந்ததை ஒரு நாற்றமாக அவன் கருதி அதை சொன்னான். உடனே அவர் ஆச்சரியப்பட்டு போனார். ஏன் இப்போ குறை சொல்றதுலயே இவனை மாதிரி யாரும் குறை சொல்ல முடியாது போல் இருக்கு, இவ்வளவு செஞ்சும் பூவா இருந்த போது ஒரு ஈ உட்கார்ந்ததை இவன் வந்து இவ்வளவு குறையா சொல்றானே, அதை நாற்றம் அடிக்குதுங்கிறானே, இவன் தான் பெரிய சிறந்த குறை சொல்பவனிலேயே ஒரு சிறந்த குறை சொல்லும் விருது இவனுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைக்கிறாரு. இப்போ இதுக்கு மேலே யாரும் சொல்ல முடியாது. அடுத்தவன் விருந்து உபச்சாரம், கண்டிப்பாக விருந்து உபச்சாரத்தில் எவனும் குறை சொல்ல முடியாதுன்னு நினைக்கும் போது அவன் சொல்கிறான், இல்லை ரெண்டாவது ஒருத்தன் சொல்கிறான், எனக்கு ஒரு குறை இருக்குங்க. என்ன? இல்லை, நீங்கள் போட்ட விருந்தில் அதை சாப்பிட்டு முடிச்சு என்னால் ஜீரணமே ஆகலைங்க, அவ்வளவு தூரம் எனக்கு கஷ்டமாகி போச்சுன்னா. டேய், இது அம்பானி வீட்டு விருந்து விட பிரமாதமான விருந்து வச்சிருக்கேன்டா, உனக்கு இதில் எப்படிடா குறை வந்தது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, குறிப்பாக வந்து அந்த அரிசி சாப்பிட்டோம் பாருங்க, ஒமட்டிட்டு வந்துருச்சுன்னா. எல்லாரும் ராஜ உபச்சார விருந்தை பார்த்து மிரண்டு போயிருக்கான், இவன் என்னடா இப்படி சொல்றானே அப்படின்னு அந்த அரிசி கொண்டு வந்தது யாரா எல்லாத்தையும் விசாரிச்சு அவனை கூப்பிட்டு வந்தா அப்புறம் அந்த விவசாயி வந்து ஒரு சொன்னான், இல்லை இல்லைங்கய்யா, இந்த நெல் விதைக்கும் போது இதில் பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருந்தது, அதில் எருவு அங்கிருந்தான் கொண்டு வந்து இந்த வயலில் விதைச்சோம் அப்படின்னா. ஆமாம்மா, எனக்கு இந்த சாப்பாடு சாப்பிடும்போது ஒரே எலும்பு வாடையாக வந்தது அப்படின்னா. ஏண்டா, நெல் விதைக்கும் போது பக்கத்தில் இருக்கிற ஒரு சாம்பலை கொண்டு வந்து தெளித்து அது விளைஞ்சு அது அப்புறம் நெல்லை அரிச்சு அதை வேக வச்சு அதுக்கப்புறம் அரிசியாக்கி சோறாக்கி கொண்டு வந்து கொடுத்தது, இவ்வளவுக்கு அப்புறமும் உனக்கு அதில் வந்து ஒரு அசுசை ஏற்படுதுன்னா குறை கண்டுபிடிக்கிறதுலே நீ தாண்டா பெரிய கில்லாடி அப்படின்னு சொல்ல சொல்ல மூணாவதாக ஒருத்தன் வந்தான். இப்போ உனக்கு ஏதாவது குறை இருக்கா? இல்லை இல்லை, எனக்கு மாலையெல்லாம் ஓகே, சாப்பாடெல்லாம் ஓகே, ஆனால் என்னுடைய குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூக்கத்தில் ஒரு மஞ்சம் போட்டிங்களே, என்னால் படுத்து தூங்கவே முடியலைங்க, நான் வெளியே எழுந்திரிச்சு போயிட்டேன் அப்படின்னா. ராஜா செம்ம கடுப்பாயிட்டாரா, இதுக்கு மேலே ஒரு கட்டிலும் மெத்தையும் செய்யவே முடியாது, அவ்வளவு பிரமாதமாக செஞ்சு வச்சிருக்காரு. என்னடா எப்படி சொல்றானே, ஒரே முதுகுல எதுவுமே கடப்பாறையால குத்துன மாதிரி வலிங்க அப்படின்னா. இப்போ என்னன்னு போய் அந்த மெத்தை கித்தை எல்லாம் எடுத்து தேடுறாங்க, அதிர்ச்சி ஆகிறாங்க. காரணம், ஒவ்வொரு ஏடு ஏடாக பிரித்து கொண்டே வரும்போது பார்த்தா எதுவுமே இல்லை. ஆனால் அதில் ஒரே ஒரு அந்த மெத்தை விரிக்கும் போது ஒரு பணியாளினுடைய ஒரே ஒரு கூந்தல் முடி மட்டும் அதில் கிடக்கு. இந்த ஒரு அடியில் ஒரு முடி இருந்தது, அவனுக்கு கடப்பாறை மாதிரி உறுத்தியிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். ஸோ இப்போ என்னடா 3 பேரும் இப்படி சொல்லியிருக்கான், இதில் யார் குறை சொல்வதிலே இந்த 3 பேரில் யார் சிறந்த குறை சொல்கிறவன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ராஜா வந்து ரொம்ப யோசிச்சு சொல்லியிருக்காரு. இந்த மலர் மாலையில் வந்து குறை சொன்னவனும் பெரிய ஆள் தான், இருந்தாலும் அவன் கிடையாது. விருந்து உபச்சாரத்தில் குறை சொன்னானே அவனும் கிடையாது. மூன்றாவதாக மஞ்சத்தில் ஒரு முடி இருந்ததுன்னு சொல்லி ஒரு குறை சொன்னான் பாருங்க, தூங்கவே முடியலன்னு. அவன் தான் குறை சொல்றதுலயே மிகச்சிறப்பாக குறை சொன்னவன் அவன் தான். ஏன்னா இந்த முதல்ல 2 பேரும் சுய நினைவோடு சொன்னவன், இவன் தூங்கி சுய நினைவே இல்லாத போனப்ப கூட ஒரு குறை சொன்னான் பாரு, அவன் தான் குறை சொல்றதுலயே சூப்பரா குறை சொன்னவன். அப்படி ஒருத்தர், அதனை யாருன்னு சொல்லலை, சுனை நினைவே இல்லாமல் குறை சொல்லி கொண்டிருப்பதையே ஒரு வேலையாக செய்து செய்து கொண்டிருப்பவர். கிரிவலம் போறவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அப்படி எத்தனையோ குறைகள் சொல்லி கொண்டிருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட மாதிரி அரசுல நான் அடுத்து வழக்கறிஞர் அவர்களும் சரி, நம்முடைய சத்யராஜ் அவர்களும் அந்த அற்புதமான உரைகளை கேட்கவிருக்கோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்ண விரும்புகிறேன். மிக முக்கியமான ஒரு விடயமாக இன்றைய தமிழக முதல்வரை இன்றைய காலகட்டத்தில், தேர்தல் வரப்போகிற காலகட்டத்தில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு பார்வையாக நான் எதாக பார்க்கிறேன் என்றால், இன்றைக்கு முதல்வர் அந்த சாதனை பண்ணியிருக்கார், இன்னைக்கு சாதனை பண்ணியிருக்கார், நமக்கெல்லாம் ஒரு காவலாக இருக்கிறார், அரணாக இருக்கிறார், புதிய அரசாக இருக்கிறார், பல முதல்வர்களுக்கு முதல்வராக இருக்கிறார். இதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் மிக முக்கியமாக இன்றைய காலகட்டத்திற்கு தேவைப்படுகிற ஒரு மனிதராக, ஒரு முதல்வராக நாம் அவரை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இன்று வடக்கிலிருந்து நண்பர்களே ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு மத புயல் இன்று தமிழகத்தை நோக்கி பல வடிவங்களில் ஏவப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் மிக நன்றாக ஊடகங்கள் வழியாக கவனிச்சீங்கன்னா தெரியும். ஒரு மத புயல், ஒரு பெரிய புயல் இந்த தேர்தலை நோக்கி வடக்கிலிருந்து எப்படியாவது தமிழகத்தின் கரையை கடந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மத புயலை ஏவி இருக்கிறார்கள். அந்த மத புயல் தமிழகத்தின் கரையை தொடாமல் இருப்பதற்கு காரணம் மு.க. ஸ்டாலின் என்கிற ஒரு அரண்.
அந்த மத வெள்ளம் தமிழகத்தை நனைக்காமல் மூழ்கடிப்பாமல் இருப்பதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அணை. அந்த அணை, அந்த அரண் இன்று வலிமையோடு இருக்கிற காரணத்தினால்தான் அந்த மத புயல் இன்னும் இங்கே வீச இயலாமல் தவிக்கிறது. இங்கே ஒரு இடத்தை கூட தொட முடியாமல் தவிக்கிறது. என்னுடைய குருநாதர் வாலி அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு கவிதை எழுதியிருப்பார். நான் அதை சொல்லி நிறைவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். என்ன எழுதியிருப்பார்னா, ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயில் யானை, இந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு யானை. அந்த யானைக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த யானைக்கு நாமம் போடுவாங்க இல்லையா, பெருமாள் கோயில் யானை. இதில் ஒரு சாரார் சொல்கிறான் இது வடகலை நாமம் தான் போடணும், இன்னொருத்தர் சாரார் சொல்கிறான் இதுக்கு தென்கலை தான் போடணும். இப்படின்னு ரெண்டு பேர் சாராரும் அடிச்சுக்கிட்டு அந்த யானைக்கு தினசரி நாமம் போடுறது அழிக்கிறது, நாமம் போடுறது அழிக்கிறதாகவே அது போயிட்டு இருக்கு. இது கவிதையாக எழுதுறாரு, பிரமாதமான கவிதை. அது சுருக்கத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இப்படி போய்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு கட்டத்தில் இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வே இல்லாமல் பஞ்சாயத்தே முடியாமல் இது கோர்ட்டுக்கே போயிருச்சு. இது உண்மையால் நடந்தது. இந்த யானைக்கு வடகலை போடுறதா தென்கலை போடுறதான்னு கோர்ட்டுக்கு போயிருச்சு. ரெண்டு தரப்புலையும் கடுமையாக வாதிடுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த யானைக்கு இதுதான் பண்ணணுங்கிற மாதிரி தீர்ப்பு வரப்போகுது. நீதிபதி வந்து அன்னைக்கு சொல்கிறாருன்னா, தீர்ப்பு வர்ற அன்னைக்கு அந்த யானை எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், அதை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு வந்துட்டார். இப்போ தீர்ப்பு வர்ற அன்னைக்கு யானையை கோர்ட்டுக்கு கொண்டு வரணும், வந்தால் தான் தீர்ப்பு. இப்போ காலையில் போய் கோயிலை திறந்து பார்க்கறாங்க, அந்த யானை ஓடி போச்சு. தீர்ப்பு வர்ற அன்னைக்கு யானை ஓடி போச்சு. என்ன சொல்றதுன்னு தெரியல. எல்லாரும் நீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க. ஜட்ஜி கேட்குறாரு, எங்கப்பா யானை? யானை ஓடி போயிருச்சுங்கய்யா தீர்ப்பு வர்ற அன்னைக்கு. ஏன் ஓடி போச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பொறுப்பாளர் சொல்கிறாங்க, மதம் பிடிச்சிருச்சு அதனால ஓடி போச்சு அப்படிங்கிறாங்க. நீதிபதி சொல்றாரு, மதம் பிடிச்சு அது ஓடி போகலையா, மதம் பிடிக்காமல் அந்த யானை ஓடி போய் விட்டது. மதத்தின் சிந்தனை திணிப்பு பிடிக்காமல் அந்த யானை ஓடி போய் விட்டதுங்கிறாரு. அப்படிதான் அந்த கவிதையை நிறைவு செஞ்சிருப்பார். அப்படி மதத்தால் தமிழகத்தை வீழ்த்தி விடலாம், மதத்தால் தமிழகத்தை சாய்த்து விடலாம், மதத்தால் இந்த ஆட்சியை குலைத்து விடலாம் என்று திட்டமிடுபவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாக இந்த விழாக்கள் போன்ற விழாக்கள் இன்னும் தேர்தலை நோக்கி நெருங்க நெருங்க நெருப்பாக மாதிரி, உடன்பிறப்புகளின் பொறுப்பாக மாறி அந்த மதத்தினுடைய லட்சணை பதிய விடாமல் தமிழகத்தை மீட்க வேண்டியதுதான் இந்த பிறந்த நாள் விழாக்களுடைய பொறுப்பாக இருக்க முடியும் என்பதை நினைவுபடுத்தி இந்த அற்புதமான வாய்ப்பிற்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை கூறி மீண்டும் நல்லதொரு பொழுதில் சந்திப்போம். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.